லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மேயர் மருமகள் மர்ம மரணம். பட்டினி போட்டு சாகடிச்சிட்டோமா? சாவுக்கு காரணமே அந்த பழக்கம்தான். மாப்பிள்ளை வீட்டார் பகீர் விளக்கம். சேலம் நிகழ்வால் சங்கடத்தில் ஆளும் கட்சி. சேலம் மாநகராட்சி மேயராக திமுகவைச் சேர்ந்த ராமச்சந்திரன் உள்ளார். இவருடைய மகன் சுதர்சன் பாபு, மருமகள் சுதா. இவர்களுக்கு பதினான்கு வயதில் ஒரு மகள் இருக்கிறார். சேலம் சின்ன கொல்லப்பட்டியில் குடும்பத்துடன் வசிக்கின்றனர். இதே வீட்டின் தரைத்தளத்தில் சுதர்சன் பாபுவின் தாயார் மீனாட்சி தனியாக வசிக்கிறார். நீரிழிவு, இரத்த அழுத்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்த சுதா பல்லாண்டுகளாக மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு வந்துள்ளார். இந்நிலையில் ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி வீட்டில் மயங்கி விழுந்தவரை பக்கத்து வீட்டினர் அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்த்துள்ளனர். சுதாவின் உடல்நிலை மோசமாக சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிய வந்தது. இதை அறிந்த சுதாவின் தம்பி பரமசிவம், அக்கா கவிதா மற்றும் உறவினர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் குவிந்தனர். அன்றைய தினம் மாநகராட்சி கவுன்சில் கூட்டத்திலிருந்த மேயர் ராமச்சந்திரனுக்கு இந்த தகவல் சொல்லப்பட அவரும் அரசு மருத்துவமனைக்கு விரைந்தார். மருமகளின் இறப்பு குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்த அவர் சில நிமிடங்களில் அங்கிருந்து விருட்டென கிளம்பிச் சென்றுள்ளார். சுதாவின் தம்பியும் அக்காவும் நம்மிடம் சுதாவுக்கு உடல்நல பிரச்சனை இருந்தது உண்மைதான், ஆனாலும் அவருடைய கணவரும் மேயரின் மனைவி மீனாட்சியும் சரியாக சாப்பாடு போடாமல் பட்டினி போட்டு கொடுமைப்படுத்தியதால் தான் இறந்து விட்டார். அவருடைய கணவருக்கு குடிப்பழக்கமும் வேறு பெண்ணுடன் தொடர்பும் இருக்கிறது. சுதா இறந்த பின்னும் மேயர் குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு வராமல் ஓடிவிட்டனர். இந்த மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது. சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என கோரி உடற்கூறு ஆய்வு கூட முன்பு திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களை சமாதானப்படுத்தினர். மற்றொரு புறம் மேயர் தரப்பில் சுதாவின் உடலை பெற்றுக்கொண்டு இறுதி காரியங்களை செய்து முடித்தனர். கன்னங்குறிச்சி காவல்துறையினர் சுதாவின் இறப்பை சந்தேக மரண வழக்காக பதிவு செய்துள்ளனர். Nakkheeran கள விசாரணையில் மேலும் பல பரபரப்பு தகவல்கள் கிடைத்தன. சுதாவின் கணவர் சுதர்சன் பாபு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷனில் தணிக்கை பிரிவில் மேலாளராக இருக்கிறார். பணி நிமித்தமாக ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி சென்னைக்கு சென்று கொண்டிருந்தவர் மனைவி இறந்துவிட்டதாக தகவல் கிடைத்த பிறகு அன்றிரவுதான் சேலம் வந்திருக்கிறார். ஜனவரி முப்பதாம் தேதியே சுதாவுக்கு காய்ச்சல் இருந்திருக்கிறது. இதற்காக சுதர்சன் பாபு மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்துள்ளார். மறுநாள் காலையில் அவர் சுதாவின் அக்கா கவிதாவிடம் மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, உங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்று பார்த்து கொள்ளுங்கள் என்று செல்போனில் சொல்லிவிட்டு பணி நிமித்தமாக சென்னைக்கு கிளம்பியிருக்கிறார்.
கவிதா வந்து பார்த்தபோது சுதா மூச்சு பேச்சின்றி கிடந்திருக்கிறார். மேயர் ராமச்சந்திரனிடம் கேட்டபோது, என் மருமகளுக்கும் மகனுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தன. என் மனைவி அவர்கள் விவகாரத்தில் தலையிடுவதே கிடையாது. நான் என் மகளுடன் தோட்டத்து வீட்டில் வசிக்கிறேன். இந்நிலையில் நாங்கள் எப்படி மருமகளை கொடுமைப்படுத்த முடியும்? மருமகளுக்கு புகையிலை போடும் பழக்கம் இருக்கிறது. அவர்தான் சரியாக சாப்பிடாமல் உடலை கெடுத்து கொண்டார். ஏதோ உள்நோக்கத்துடன் அவருடைய உறவினர்கள் எங்கள் மீது புகார் அளித்துள்ளனர். எந்த விசாரணைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றார். சுதர்சன் பாபுவோ, சுதா வீட்டில் வசதி இல்லாததால் நாங்கள்தான் திருமண செலவை ஏற்றுக்கொண்டோம். என் மனைவிக்கும் மகளுக்கும் என் தந்தை ஐம்பது பவுனுக்கு மேல் நகைகள் வாங்கி கொடுத்துள்ளார். இந்த நகைகளில் இருபத்தெட்டு பவுன் வரை அவரது வீட்டாரிடம் கொடுத்தது தெரிய வந்து பிரச்சனையானது. என் மனைவி நான்கு மாத கர்ப்பமாக இருந்தபோது எனக்கு தெரியாமலேயே கருக்கலைப்பு செய்துள்ளனர். இந்த விவகாரங்களுக்கு பிறகு எங்களுக்குள் உடல் ரீதியான எந்த தொடர்பும் கிடையாது. அவருக்கு திருமணத்திற்கு முன்பிருந்தே புகையிலை போடும் பழக்கம் இருந்தது. சில பற்கள் கூட அரித்து விழுந்துவிட்டன. அல்சர், நீரிழிவு, இரத்த அழுத்தம் என உடல் ரீதியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தார். இஷ்டத்துக்கு தூக்க மாத்திரைகளை போட்டுக்கொண்டு உறங்குவார். எனக்கு ஆஞ்சியோகிராம் சிகிச்சையின் போது கொடுத்த மாத்திரைகள் கூட அவர் விழுங்கி இருக்கிறார். நிலைமை இப்படி இருக்க எங்கள் மீது பழி சொல்கிறார்கள் என்றார். அவருடைய வீட்டில் இரண்டு கிலோவுக்கு மேல் புகையிலையும் நிறைய மாத்திரைகளும் இருப்பது தெரிய வந்தது. சுதாவுக்கும் சுதர்சன் பாபுவுக்கும் இடையே பிரச்சனையாகி கன்னங்குறிச்சி காவல் நிலைய ஆய்வாளர் செல்வராஜ் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தும் பயனில்லை என்கிறார்கள். இந்த நிலையில் சுதாவின் உடலில் எடுக்கப்பட்ட இரத்த மாதிரிகள், கல்லீரல், குடல் பகுதிகள் விஸ்ரா பரிசோதனைக்கு பின்னர் கிடைக்க மூன்று மாதங்கள் ஆகலாம் என தெரிகிறது. மேயர் குடும்பத்தின் மீதான சந்தேக மரண வழக்கு ஆளுங்கட்சிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.